ஹலோ நண்பா, தோனிக்கும் அதானிக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னன்னா, இவங்க மூணு பேருமே உள்ளுணர்வை ஸ்ட்ராங்காக நம்பி முடிவெடுக்கக்கூடியவங்க. பொதுவாக நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிடுவோம். தெரிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி அனாலிசிஸ் பண்ணுவோம், அதுலேருந்து ஒரு முடிவு எடுப்போம். ஆனால் நம்முடைய மனசு சில செகண்டில் சொல்கிற ஒரு விஷயம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை தான் உள்ளுணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, பால் வேன் டிவெல்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீயணைப்பு வீரர் இருக்காரு. இவருக்கு வந்து ஒரு நாள் ஒரு கால் வருது, ஒரு வீட்டில் தீ எரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இவரும் இவருடைய டீம் மெம்பர்ஸும் அங்கே போகிறாங்க. தீ வந்து ரொம்ப சின்ன லெவலில் தான் இருக்குது, அணைச்சிடலாம்னு சொல்லிட்டு போகும்போது இவருடைய மனசுக்குள்ளே ஒரு குரல் கேட்குது, இங்கேருந்து உடனே வெளியேறுன்னு சொல்லிட்டு இவரும் இவருடைய டீம் மெம்பர்ஸும் உடனே வெளியேறாங்க. இவங்க வெளியேறின ஒரு சில நிமிடங்கள்ல அந்த பில்டிங்கே வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சான். இதை பற்றி ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கான்சியஸ் மைண்டு நம்ம பார்க்குறது கேட்குறது இதுலேருந்து முடிவெடுக்கும். ஆனால் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டு ஒவ்வொரு செகண்டும் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். பால் அங்கே போகும்போது அந்த பில்டிங்கில் உள்ள ஹீட் அவர் உணர்ந்திருக்கலாம், அல்லது வந்து அந்த கேஸ் லீக்கை வந்து ஸ்மெல் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் அவருடைய மனசுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்கலாம். எப்போவுமே அதனால தான் வந்து உள்ளுணர்வை ஸ்ட்ராங்காக.